Hi friends, Pandian Stores serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கோமதிக்கும் பாண்டியனுக்கும் பழனி கடை திறக்க போகிற விஷயம் ரொம்பவே சந்தோஷத்தை தான் கொடுத்தது. ஆனால் ஓப்பனிங் நாளைக்கு அப்படின்னும் போது இன்றைக்கி வந்து வீட்டில் சொல்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டப்போ பழனிக்கு ஒன்றுமே சொல்கிறதுக்கு வரலை. சுகன்யா வேற ரொம்ப அதிகமாக பேசிட்டாங்க. இந்த விஷயம் எல்லாத்தையும் போட்டு கோமதி ரொம்பவே குழப்பிக்கிட்டாங்க. மீனா கிட்டேயும் இதை பற்றி சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாங்க. இப்போது பாண்டியன் கோமதி கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு, உன் தம்பி எப்போ வேணால் கடை ஆரம்பிக்கட்டும், அதில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உங்கள் அம்மா என்ன கேட்டுக்கிட்டாங்க, மற்ற மூணு பிள்ளைங்களை நீங்கள் எப்படி சந்தோஷமாக அவங்க ஏதாவது செஞ்சால் வழி விடுறீங்களோ அதே போல் பழனிக்கும் ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது, நீங்கள் வாழ்த்தணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க. அவங்க சொல்லலைனாலும் நம்ம அதை தான் பண்ணியிருப்போம். ஒருவேளை பழனி வருத்தப்பட்டிருப்பான் போல இருக்குது, நம்ம ஏதாவது யோசிப்போம், ஏதாவது திட்டிடுவோம், ஏன்டா நீ வேற கடை ஓப்பன் பண்ணுறேன்னு கேட்போன்னு. அந்த பயம் எதுக்கு அவனுக்கு கொடுக்கணும்? நாளைக்கு ஓப்பன் பண்ணா என்ன, இல்லை இன்னும் ஒரு வாரம் கழித்து ஓப்பன் பண்ணா என்ன? ஓப்பன் பண்ணுறது உண்மை தானே, அது எப்போவா இருந்தால் பரவாயில்லை, நமக்கு அதில் எந்த விஷயமும் யோசிக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. அதனால் நான் சொல்கிறத கேளு, இனிமே நீ பழனிக்கிட்ட முகத்தை காமிக்காத, அவன்கிட்ட நீ எதுவும் தேவையில்லாமல் பேசிக்காத, சந்தோஷமாக இதுக்கு முன்னாடி அவன் எப்படி இருந்தானோ, நம்ம கடையில் இருக்கும்போது அவனை நீ எப்படி நடத்துவியோ, வந்த உடனே சாப்பிட்றா பழனின்னு சொல்லுவல்ல, அவனுக்கு ஏதாவது தேவைப்பட்டா பண்ணுவல்ல, அது போலவே நீ பண்ணிட்டுரு அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாம் சரிதான், ஆனால் இந்த விஷயத்தில் என்னால் அவ்வளோ ஈஸியாக எடுத்துக்க முடியல அப்படின்னு கோமதி ரொம்ப வருத்தப்பட்டு பேசும்போது, என்ன இருந்தாலும் கூடவே இருந்த தம்பி இங்கேருந்து கிளம்பி போகும்போது கண்டிப்பாக வருத்தமாக தான் இருக்கும். ஆனால் அவன் இங்கே இங்கேருந்து நிரந்தரமாக கிளம்பி போகிறேன்லாம் சொல்லலை, அவன் இங்கேயும் இருப்பான் அவங்க வீட்லேயும் இருப்பான்னு தானே சொல்லியிருக்காங்க, நீ ஏன் வருத்தப்படுற கோமதி அப்படின்னு பாண்டியன் அவங்க சைட்லேருந்து பேசுகிறாங்க. என்னமோங்க, ஃபஸ்ட்டு செந்திலும் மீனாவும் வீட்டை விட்டு போனாங்க, இப்போது இவங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு போகிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாரும் நம்ம குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போயிட்டே இருக்காங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, வருத்தமாக இருக்குது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. செந்தில் பாண்டியன் விஷயத்தில் எல்லாத்தையுமே தப்பாக புரிஞ்சுக்கிறது, அவர் பண்ணுற எல்லாத்தையும் பர்சனலாக எடுத்துக்கிட்டு அவர்கிட்ட கொஞ்சம் முரண்டு பிடிக்கிறதுன்னு இதே மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தார். பாண்டியன் என்ன தான் தப்பு பண்ணாலும் கூட மற்ற பிள்ளைங்கள்லாம் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி செந்திலால் அட்ஜஸ்ட் பண்ணி அந்த வீட்டில் இருக்க முடியல. எல்லாத்துக்கும் மேலே மீனாவை நல்ல விதமாக தான் நடத்துகிறாங்க. ராஜி மயிலுன்னு மருமகள்களை சொந்த பிள்ளைங்க மாதிரி தான் பார்த்துக்கிறாங்க. எல்லா ஆண்களுக்கும் அதுதான் பிரச்சனையாக இருக்கும். அதாவது வீட்டுக்கு வந்த மருமக மாமியார் கூட சண்டை போட்டுக்கிட்டு புருஷனை நிம்மதியாக இருக்க விடாமல் இருக்கிற மாதிரியான பெண்கள் தான் அதிகமாக இருக்கும்போது இந்த பொண்ணு எல்லா வீட்லேயும், அதாவது எல்லார்கிட்டையுமே ரொம்ப சகஜமாக நல்லபடியாக பழகிட்டு இருக்கிறா. அதுவும் மாமியார் வீட்டை விட்டு அம்மா வீட்டுக்கு கூட போக மாட்டேன்னு சொல்கிற மாதிரியான மனைவி நமக்கு கிடைச்சிருக்கான்னு செந்திலால் யோசிக்க முடியல. அவரை விட அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்கள மீனா தான் அதிகமாக நேசிக்கிறாங்களோன்னு நினைக்கிற அளவுக்கு தான் செந்தில் நடந்துக்கிறாரு. இப்போ நம்ம சரவணன் விஷயத்துலையும் முரண்பாடாக அவரோட வாழ்க்கை ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு. மயிலு மாதிரி ஒரு பொண்ணை உண்மையிலே யாருமே கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. மயிலு எந்த விதத்துலையுமே சரவணனுக்கு மேட்ச் இல்லை அப்படின்னு சொல்லலாம். சரவணன் ஆரம்பத்திலேயே மயிலுக்கிட்ட சொன்ன விஷயம் என்னன்னா, எனக்கு பொய் சொல்கிறவங்கள பார்த்தாலே பிடிக்காது, பொய் சொல்கிறத தவிர மற்ற எந்த விஷயமா இருந்தாலும் நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஆனால் மயில் பொய் சொல்கிறத தவிர வேறு எந்த தப்புமே பண்ணலை. அந்த தப்பை சரவணனால் ஏற்றுக்க முடியல. இதுக்கு முன்னாடி பொறுமையாக இருந்த மாதிரி இப்போ வயசு விஷயத்துலையும் பொய் சொல்லியிருக்காங்க. இன்னும் என்னெல்லாம் பொய் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு யோசிச்சு தான் வீட்டில் சொல்கிறதுக்கு வந்தாங்க. ஆனால் ஏற்கனவே பழனி மாமா விஷயத்தில் எல்லாருமே ரொம்ப உடஞ்சி போயிருக்காங்க, நம்ம இந்த நேரத்தில் சொல்லக்கூடாது அப்படின்னு அவரும் பொறுமையாக இருந்துட்டாரு. இப்போது ரொம்ப வருத்தமாக உட்காந்துட்டு இருக்கும்போது நம்ம மயில், ஏமாம்மா வீட்டில் சொல்ல போகிறேன்னு சொன்னீங்க, என்ன பாவம்னு நினச்சிட்டிங்களா, அதுக்காக தான் சொல்லலையா அப்படின்னு. வேற ஏதாவது சொல்லி திட்ட போகிறேன், அறிவு இருக்கா உனக்கு கொஞ்சமாவது? வீட்டில் இப்போ இருக்கிற எல்லாரும் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க, அந்த நிலைமையில போய் நான் இந்த விஷயத்த சொன்னேன்னா உடஞ்சி போயிட மாட்டாங்க, அதுக்காக மட்டும்தான் சொல்லாமல் இருக்கேன், நீ ஒன்றும் அப்படியெல்லாம் நினச்சிடாத, சீக்கிரமாகவே உனக்கு இந்த விஷயத்துக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும், முற்றுப்புள்ளி வைக்கிறேன்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏமாமா நீங்கள் மன்னிச்சு விடக்கூடாதா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. நான் எதுக்குடி உன்னை மன்னிக்கணும் சொல்லு, எதுக்கு மன்னிக்கணும் அப்படின்னு. என்னை இப்போ வாடி பொடின்னு பேசுறீங்களே, அது எந்த உரிமையில? என் கழுத்தில் தாலி கட்டியிருக்கிறங்கிற உரிமையில தானே, அதுக்காகவாவது நீங்கள் என்ன ஏற்றுக்க கூடாதா? ஏதோ நான் பொய் சொல்லிட்டேன், எங்கள் குடும்பத்தோட நிலைமை அப்படின்னு. ஏய் பேசாதன்னு சொன்னேன் அப்படின்றாரு. இல்லை மாமா, என் பக்கம் இருக்கிற நியாயத்தை நான் உங்ககிட்ட சொன்னால் அட்லீஸ்ட் நீங்கள் மன்னிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா இந்த வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சொல்லாமல் இருக்கிறதுக்காவது வாய்ப்பு இருக்குது. நான் திரும்ப எங்கள் வீட்டுக்கு போனா அப்படின்னு சொல்ல வராங்க. பேசாதன்னு சொன்னேன், இப்போ நீ பேசாமல் அமைதியாக படுக்க போறியா, இல்லை நான் எந்திரிச்சு வெளியே போகவா, வெளியே கொட்டுற பணியில் போய் படுத்துப்பேன் தெரிஞ்சுக்கோ அப்படின்னு கத்துறாரு. சரி சரி நான் எதுவும் பேசல, நீங்கள் அமைதியாக தூங்குங்க அப்படின்னு மயில் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக மயில் வந்து ஏற்கனவே என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, அவங்க குடும்பத்தோட வறுமை காரணமாக மயிலுக்கு ரொம்ப நாளாக கல்யாணம் நடக்காமல் இருந்துச்சு. கல்யாணம் நடந்தால் போதும்னு பொய்யை சொல்லி கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டாங்க. ரெண்டாவது அவங்க வீட்டில் இருக்கிற பிரச்சனையினால இப்போ திரும்பவும் என் வாழ்க்கையில் பிரச்சனை அப்படின்னு சொல்லி கிளம்பி அந்த வீட்டுக்கு போனால் சுடர் வாழ்க்கையும் பாதிக்கப்படும். அதாவது நீ அந்த வீட்டில் தான் வாழணும், உனக்கு வேற வழி இல்லை, ஏதாவது பண்ணி வாழ்ந்துக்கோ, திரும்பவும் இந்த வீட்டுக்கு மட்டும் வந்துடாதுன்னு அவங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி திரும்பி போகக்கூடாது, போக முடியாது என்னால் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்ல வராங்க. அதெல்லாம் தெரிஞ்சால் கண்டிப்பாக சரவணன் ஓரளவுக்கு யோசிப்பார் தான். ஆனால் மயில் விஷயத்தில் அவரால் யோசிக்கிற மாதிரியான ஒரு மனநிலைமைக்கு எப்போவுமே வரமாட்டேங்க வரமாட்டாருங்கிற மாதிரி தான் அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. இப்போ பழனி விஷயத்தை தான் அதிகமாக யோசிக்கிறாரு நம்ம சரவணன். மயிலை பற்றி கூட யோசிக்கல. மாமா ஏன் இந்த விஷயத்தை யார்கிட்டயும் சொல்லாமல் மூடி மறைக்கணும், அவர் கடை ஆரம்பிக்கிறதுல எல்லாரும் சந்தோஷமாக தானே ஓகே மாமா சூப்பர் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோம், ஆனால் ஏன் அவர் எல்லார்கிட்டையும் இந்த உண்மையை மறைக்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு ரொம்பவே யோசனையாக இருக்காரு. கதிரும் ராஜியும் அதை பற்றி தான் பேசிக்கிறாங்க. எனக்கு என்னமோ சித்தப்பா இந்த விஷயத்துல வீட்டில் எல்லாம் சொல்லாமல் இருக்கணும்னு நினச்சிருக்க மாட்டாரு, சொன்னால் நான் எல்லாரும் வருத்தப்படுவாங்கன்னு சொல்லாமல் இருந்திருப்பாரு அப்படின்னு. அப்படியே கூட இருக்கட்டும், அவர் இந்த மாதிரி கடை ஆரம்பிக்கிறதுல எல்லாருக்கும் சந்தோஷம் தான் ஏற்கனவே சொல்லிட்டோம்ல, இந்நாளில் திறக்க போகிறோம், நீங்கள் சீக்கிரமாக அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு, நீங்கள் வந்துடணும் அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு. சொல்லணும்னு நினச்சிருந்தா சொல்லியிருக்கலாம், ஆனால் அவர் ஏன் சொல்லலைன்னு நம்ம கேட்க முடியுமா அப்படின்றாங்க. நான் கேட்கணும்னு சொல்லலை, ஆனால் யோசிச்சுப்பாரு, அப்பாவும் அம்மாவும் ரொம்ப வருத்தப்படுறாங்க, நாங்கள்லாம் இல்லைன்னா கூட அம்மாவால் ஏற்றுக்க முடியும். அதாவது இப்போ செந்தில் அண்ணன் வீட்டை விட்டு வெளியே போயிருச்சு, அம்மா அதை நினச்சி வருத்தப்பட்டாலும் கூட தாங்கிக்க முடியுது, கூட மீனா இருக்காங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு அதே மாதிரி இந்த இடத்துலையும் நீயும் நானும் வீட்டை விட்டு வெளியே போகிறோன்னு வச்சுக்கோயேன், பரவாயில்ல நம்ம வாழ்ந்துப்போம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் பழனி மாமாவை பிரிஞ்சு அம்மாவால் இருக்கவே முடியாது, அது தம்பினா அவ்வளோ பிடிக்கும் அம்மாவுக்கு அப்படின்லாம் சொல்லி கதிர் வருத்தப்பட்டுட்டு இருக்காரு. இல்லை அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, எல்லாமே சரியாயிடும், சீக்கிரமாகவே சரி பண்ணிடலாம் அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. சரி நாளைக்கு கடை கடை திறப்பு விழாவுக்கு நம்ம போகிறோமா இல்லையா அப்படின்னு ராஜி கேட்குறாங்க. காலையில் அம்மாவும் அப்பாவும் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுதான் அப்படின்னு. ஒருவேளை போக வேண்டாம்னு சொல்லிட்டா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை அவங்க போக வேண்டாம்லாம் சொல்ல மாட்டாங்க, மாமாவை என்னதான் கோவமாக திட்டுனா கூட அவங்களுக்கு அவர் நல்லா இருக்கணும்னு தான் ஆசை, அதனால எல்லாரும் போகலான்னு தான் சொல்லுவாங்க அப்படின்றாங்க. அவ்வளோ ஏன் நம்ம நம்ம எல்லாரையும் இப்போவே கூப்பிட்டு கூட நாளைக்கு எல்லாரும் கடை திறப்பு விழாவுக்கு போகணும், ரெடியாகுங்க அப்படின்னு கூட சொல்லிடுவாங்க அப்படின்ட்டு. சரி ஓகே அப்படின்னு அவங்க பாட்டுக்கு அந்த விஷயத்த அப்படியே விட்டுடுறாங்க. இப்போ கோமதியும் பாண்டியனும் திரும்பவும் பேசிக்கிட்டே தான் இருக்காங்க. பிள்ளைங்கள்லாம் என்ன நினைப்பாங்களோ தெரியல, என்ன இருந்தாலும் மாமா சின்ன வயசுலேருந்து அவங்க கூடவே இருந்துட்டா அப்படிங்கிற பாசத்தில் கடைக்கு திறப்பு விழாவுக்கு போகணும்னு நினைப்பாங்க. ஆனால் அவங்க என்ன ஏதுன்னு எதுவுமே சொல்லலை, கடை எந்த இடத்துல திறக்க போகிறாங்கன்னு கூட சொல்லலை, எப்படி நம்ம அங்கே போக போகிறோம் அப்படின்னு கோமதி வருத்தமாக பேசிகிட்டு இருக்கும்போது, ஏண்டி கடை திறக்கிறதேவே சாயந்தரம் தான் சொன்னான் அவன், எங்கே ஏதுன்னு எதுவுமே சொல்லலை, நம்ம பேசின பேச்சில் அவன் அப்படியே மறந்து விட்டுட்டு போயிட்டான், அவன் ரொம்ப நர்வஸ் ஆகுறான் போல இருக்கு அப்படின்லாம் பாண்டியன் சொல்லிட்டு இருக்காரு. நம்ம கிட்ட என்னங்க கூச்சம், நம்ம என்ன அவனை வருத்தப்படுற மாதிரி ஏதாவது பேசிடுவோமா என்ன அப்படின்னு. இன்னைக்கு அப்படி தான் பேசுகிற மாதிரி ஆயிடுச்சு, இனிமேல் அவங்ககிட்ட அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது அப்படின்னு ரொம்பவே வருத்தப்படுறாரு பாண்டியன். அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஆஸ் யூஷுவல் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போது பழனி, பாட்டி, அப்புறம் சுகன்யா மூணு பேரும் கோவிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கடை திறப்பு விழாவுக்கு போயிட்டுருக்காங்க. அங்கே எல்லா ஏற்பாடுகளையும் சக்திவேல், குமரவேல், அப்புறம் முத்துவேல் மூணு பேருமா சேர்ந்து செஞ்சு முடிச்சிருக்காங்க. ஒரு சில பெரிய ஆட்களையும் வியாபாரிகளை மட்டுமே கூப்பிட்டுருக்காங்க கடை திறப்பு விழாவுக்கு. இப்போது நம்ம பழனி, சுகன்யா, பாட்டி மூணு பேரும் காரில் போய் அது கார் நிறுத்துகிற இடத்துல இறங்குறாங்க. இங்கேயா கடை திறக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா அங்கே தான் கடையே இருக்குது. காந்திமதி ஸ்டோர்ஸா, இங்கேயா இங்கேயா கடை திறக்கிறோம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா ஆப்போசிட்டில் பாண்டியனோட கடை இருக்குது. என்னடா இது இங்கே ஓப்பன் பண்ணி வச்சிருக்கிறாங்களே அப்படின்னு ஆச்சரியப்பட்டு, அதாவது கோவத்தில் உள்ளே போயிட்டு, அண்ணன் என்னென்ன பண்ணி வச்சிருக்கிறீங்க அப்படின்னு கோவமாக பேசிட்டு இருக்காங்க. என்னடா என்ன பண்ணி வச்சிருக்கிறோம் அப்படின்னு சக்திவேல் கத்துறாரு. அண்ணன் இங்கே போய் கடை திறந்துருக்கிற அப்படின்னு. சரிடா பொறுமையா இரு பேசிக்கலாம் அப்படின்னு சுற்றி இருக்கிறவங்களெல்லாம் பாருன்னு கண்ணிலேயே சைகை பண்ணுறாரு. சரி ஓகே இங்கே எதுவும் பேச வேண்டாம்னு அமைதியாக போய் உள்ளே நிற்கிறாரு. கடையை பார்த்தா அவருக்கு சந்தோஷமா இருக்குது. ஆனால் பாண்டியனோட கடைக்கு எதிர்த்தாப்புலையே இன்னொரு கடையை ஓப்பன் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறது அவருக்கு மனசுக்கு ரொம்ப நெருடலாக இருக்குது. அதே நேரத்தில் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டியனும் செந்திலும் வாக்கிங் போயிட்டு வீட்டுக்கு போய்கிட்டு இருக்காங்க. அவங்க போகும்போது அந்த கடையை பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு காந்திமதி ஸ்டோர்ஸ் அப்படின்லாம் இருக்குது. இவங்க கடை திறப்பு விழாவுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணிட்டு விளக்கேற்றுறாங்க. பாட்டிக்கு ரொம்ப அதாவது சுத்தமாக பிடிக்கவே இல்லை இவங்க பண்ணின விஷயம். கடை திறக்கிறோம், கடை பார்த்துட்டோம், கடை அரேஞ்ச் பண்ணிட்டோம்னு எல்லாமே சொன்னீங்களே, இங்கே பா அதாவது கோமதி கடைக்கு எதிரில் தான் ப கடை திறந்துருக்கு திறக்க போகிறோன்னு ஏன்டா சொல்லலை அப்படின்னு கேட்குறாங்க.
சொல்லியிருந்தா எப்படியும் வேண்டான்னு சொல்லியிருப்பீங்க, அதனால தான் நான் சொல்லலை அப்படின்றாரு சக்திவேல். அதான் வேண்டான்னு சொல்லியிருப்பேன்னு தெரியுதுல்ல, அப்புறம் என்ன அவங்கக்கிட்டே தொழிலை கற்றுக்கிட்டு இப்படி அவங்களுக்கு எதிராக வந்து போட்டி போடுற மாதிரி கடை திறந்தா அவன் மனசு பாதிக்கப்படாதாடா, அவனை பேச வேண்டான்னு வேற சொல்லிட்டேன் அப்படின்றாங்க. அத்தா எல்லாம் சரியாக வரும், நீ அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு கடையை திறக்கிற, அதாவது க அந்த விளக்கேற்றது அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ சுகன்யா நம்ம பாண்டியனையும் சரவணனையும் பார்த்துடுறாங்க. குமாரும் பார்க்குறாங்க. வாங்கண்ணே வாங்க, உள்ளே வாங்க, வா சரவணா அப்படின்னு பா சுகன்யா கூப்பிடுறாங்க. வாங்க மாமா அப்படின்னு குமாரும் கூப்பிடுறாரு. ஆனால் அவங்க ரெண்டு பேருமே பயங்கர கோவத்தோடு அதை பார்த்து முறைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் பழனியோட கடையா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா காந்திமதி ஸ்டோர்ஸ் அப்படின்னு உரிமம் பழனிவேல் அப்படின்னு போட்டிருக்கு. அதை பார்த்துட்டு பயங்கர கோவப்படுறாரு பாண்டியன். அவங்க பேசினாலும் அதுக்கு எந்த பதிலுமே சொல்லாமல் ரெண்டு பேரும் கிளம்பி போயிட்டே இருக்காங்க. இப்போது சக்திவேலுக்கு நல்லாவே தெரியும் பாண்டியனுக்கு என்ன கோவம் அப்படின்னு. பார்த்தல, நம்ம தம்பிக்கு கடை திறக்கிறோம் திறக்கணும் சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், திறக்க மாட்டோம்னு அவன் நினச்சிருப்பான். ஆனால் திறந்துட்டான்ல, அந்த கோவத்தில் தான் அவன் இந்த மாதிரி வயிறு எரிஞ்சு போயிட்டு இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. போதும் நிறுத்துறியானே அப்படின்னு, கடை திறப்பு விழா முடிஞ்சிருச்சு, நீங்கள் தயவு செஞ்சு எல்லாரும் கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் அவங்களெல்லாம் நான் கூப்பிட்ருக்கேன், நீ என்ன கிளம்புன்னு சொல்கிறது, கொஞ்சம் பொறுங்க, சாப்பாடு அரேஞ்ச் பண்ணிருக்கு, வந்ததும் சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு வாடா என் கூட அப்படின்னு சக்திவேலும் முத்துவேலும் பழனியை தனியாக கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்போ என்னடா உனக்கு பிரச்சனை அப்படின்னு, இங்கே பாருங்க, இந்த கடை எனக்கு வேண்டாம், இந்த கடையை நீங்கள் தூக்கி போட்டுருங்க, இனி தயவு செஞ்சு இந்த கடையை நான் பார்த்துக்கணும், இல்லை எனக்காக ஆரம்பிக்கிறேன்ற பேரில் பஞ்சாயத்து இழுத்து விடாதீங்க. இத்தனை வருஷமாக உங்கள் கூட இருந்ததை விட அவங்க கூட தான் அதிகமாக இருந்திருக்கேன், அவங்க எப்படி யோசிப்பாங்கன்னு எனக்கு தெரியும். அவங்க கடை முன்னாடியே எனக்கு ஒரு கடையை ஆரம்பித்து கொடுத்துருக்குறீங்க, கேட்டால் பேசாதன்னு சொல்கிறீங்க, எனக்கு இந்த கடை வேண்டாம், இந்த கடையில் நான் உட்கார மாட்டேன் அப்படின்னு. நீ உட்காரனா வேற யாரையும் நான் உட்கார வைக்க மாட்டேன்னு நினச்சிட்டு இருக்கியா, நீ தான் இந்த கடையில் உட்கார்ற, நீ சும்மாவாச்சும் வந்து வந்து போகிற அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் சரியாக வராதுண்ணே அப்படின்றாங்க. இல்லைடா சரியாக வரும் அப்படின்னு, அவங்கெல்லாம் வரமாட்டாங்க, நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு முத்துவேலும் சொல்கிறாரு. இல்லை அவங்க வருவாங்க, நான் போய் கையோட கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உனக்கு அந்த இந்த கடை ஓகே தானா அப்படின்றாங்க. அண்ணே நான் போயிட்டு வந்து எதுவாக இருந்தாலும் உங்ககிட்ட சொல்கிறேன், எனக்கு இந்த கடை இப்போதைக்கு வேண்டாம், என் மாமா என்ன சொ என் மச்சானும் என் அக்காவும் என்ன சொல்கிறாங்கன்னு நான் போய் பேசிட்டு வரேன் அப்படின்றாங்க. என்ன சொல்ல போகிறாங்க, அங்கெல்லாம் கடை வைக்கக்கூடாது, என் கடையில் நீ ஏன்டா கடை வைக்கிறேன்னு கேட்பாங்க அப்படின்றாங்க. அவங்க அப்படியே கேட்குறோம் கேட்கட்டும், கேட்குறதுல அர்த்தம் இருக்குல்ல அப்படின்னு. அதே நேரத்தில் சுகன்யாவும் அதே தான், அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க அப்படி தான் பேசுவாங்க, அப்படி தான் கத்துவாங்க அப்படின்னு ஏற்கனவே தெரியும். அதனால போக விட மாட்றாங்க பழனியை. இல்லை வா நம்ம ரெண்டு பேரும் போய் பேசலாம், அவங்க இங்கே தான் கடை திறந்துருக்குறோன்னு தெரிஞ்சு கோவத்தில் வராமல் கூட இருப்பாங்க, ஒருவேளை அவங்க இந்த கடையை வேண்டான்னு சொன்னாங்கன்னா நம்ம தூக்கிடலாம் அப்படின்ற மாதிரி. அவங்க சொன்னால் இந்த கடையை நம்ம எங்கே க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு. சுகன்யா நான் உங்ககிட்ட கேட்குறேன், இந்த கடை இங்கே தான் ஓப்பன் பண்ண போகிறாங்கன்னு உனக்கு ஏற்கனவே தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. சுகன்யா உடனே சக்திவேலை பார்க்குறாங்க. சக்திவேல் சொல்லாத, தெரியாதுன்னு சொல்லு அப்படின்னு கண்ணிலேயே சிக்னல் கொடுத்துட்றாரு. அதுக்கப்புறம் சுகன்யா இருந்துட்டு இல்லைங்க எனக்கு தெரியாது, நானும் உங்கள் கூட தானே இருந்தேன், காலையில தான் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்போது யாருக்குமே தெரியாமல் நீங்களும் அண்ணனும் மட்டும் பிளான் பண்ணி பண்ணியிருக்கிறீங்க இல்லைன்னு அப்படின்னு சக்திவேலை பார்த்து கேட்குறாரு பழனி. என்னடா உனக்கு என்ன கெட்டதா பண்ணியிருக்கிறோம், இல்லை கிணத்துல தள்ளி விட்டுட்டோமா, நல்லது தானடா பண்ணியிருக்கோம் அப்படின்னு கத்துறாங்க. உன்னை போயிட்டு வந்து பேசிக்கிறேன், அது வரைக்கும் அந்த கடையை எந்த வியாபாரமும் பண்ணக்கூடாது, அப்படி பண்ணாலும் நீங்களே பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக நம்ம பழனி கிளம்புறாரு. டே பழனி அப்படின்னு பாட்டி கூப்பிடுறாங்க. என்ன ஆத்தா என்ன பண்ணியிருக்காங்க உங்கள் மகன்க பார்த்தல அப்படின்னு கோவமாக பேசுகிறாங்க. அவங்க பண்ணது நியாயம் இல்லை தான், கோமதிக்கிட்டையும் மாப்பிள்ளைக்கிட்டையும் நான் பேசிக்கிறேன், நீ வாடா கடையை பாருடா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லாத்தா இந்த கடையை இங்கே நடத்துறதுக்கு நான் விடவே மாட்டேன், அவங்க இல்லை நான் இல்லை, யார் நடத்தினாலும் நான் விடவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சுகன்யாவை கூட்டிட்டு நேராக வீட்டுக்கு போகிறாரு. அப்போது நம்ம பழனி வந்து சுகன்யாவோட கையை பிடிச்சி இழுத்துட்டு போகும்போது கையை உதறி விடுறாங்க. இப்போ எதுக்கு கையை உதறி விடுற, வா என் கூட அப்படின்னு. எங்கே போகிறோம் இப்போ அப்படின்னு சுகன்யா கோவமாக கேட்கும்போது, இல்லை நம்ம போய் மச்சாங்கிட்டயோ அக்கா கிட்டயோ மன்னிப்பு கேட்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு. இங்கே பாரு சுகன்யா, நீ என் கூட வாழணும்னு ஆசைப்பட்டா நான் சொல்கிறத கேளு, இல்லாட்டினா வாழ வெட்டியா அந்த வீட்டில் போய் இருந்துக்கோ, உனக்கு சொத்து தானே முக்கியம் அப்படின்னு. இல்லைங்க தயவு செஞ்சு என் பேச்சை கேளுங்க, நம்ம கடையை ஆரம்பிக்கலாம், யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க அப்படின்றாங்க. நேற்று தான் அவங்களுக்கு பொறாம அது இதுன்னு அவங்க முன்னாடியே வார்த்தை விட்ட, இப்போ என்ன அவங்கெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாங்கன்னு அப்படியே அவங்கள பெருமையாக சொல்கிற மாதிரி சொல்கிற, உன்னை என்னால் புரிஞ்சிக்கவே முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. எங்க காலம் முழுக்க நீங்கள் அவங்கக்கிட்ட எடுபட்டுட்டு இருக்கிறத நான் எப்படிங்க விரும்புவேன் அப்படின்னு. உனக்கு அது பிடிக்கலன்னா தயவு செஞ்சு நீ என் கூட இருக்காத, கிளம்பி போயிடு அப்படின்னு சொல்கிறாங்க. போக தான் போகிறேன், உங்கள் கூட நான் இருக்கவா போகிறேன் அப்படின்னு சுகன்யா கையை உதறி விட்டுட்டு கிளம்பி போயிடுறாங்க திரும்பவும் கடை திறப்பு விழாவுக்கு. இப்போ நம்ம பழனி மட்டும் கிளம்பி வீட்டுக்கு வராரு. நம்ம சரவணனும் பாண்டியனும் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பயங்கர கோவமாக கத்திக்கிட்டு இருக்காங்க. கையில் இருக்கிற நியூஸ் பேப்பர் சொம்புன்னு எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு, உன் தம்பி என்ன காரியம் பண்ணியிருக்கான் தெரியுமா அப்படின்னு. என்னங்க பண்ணா, என்னாச்சுங்க அப்படின்னு எல்லாருமே பதற்றத்தோட கேட்குறாங்க. டேய் சொல்லுடா அப்படின்றாரு சரவணன் கிட்ட. இப்போ சரவணன் இருந்துட்டு இல்லைம்மா ஒன்றும் இல்லை விடுமா அப்படின்னு சொல்லிட்டு மழுப்புறாரு. அப்போ பாண்டியன் இருந்துட்டு, ஓ பா மாமன் பாசம் தடுக்குதோ அப்படின்னு. என்ன நடந்துச்சுங்க சொல்லுங்க அப்படின்றாங்க. ஓ தம்பியோட கடை திறப்பு விழாவுக்கு போகிறதுக்காக தயாராகி நிற்கிறீங்களாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் தானேங்க நைட்டு சொன்னீங்க காலையில் எல்லாரும் போகலான்னு அப்படின்றாங்க. சொன்னேன் தான், நான் என்னமோ நினச்சேன், ஆனால் இங்கே வேற ஏதோ நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்து என்ன நடந்துச்சுன்னு சொல்லி தொலைடா அப்படின்னு சரவணனை கேட்கும்போது, நானே சொல்கிறேன்டி அப்படின்னு சொல்லி நம்ம கடை இருக்குல்ல அதே வீதியில் நம்ம கடைக்கு எதிர்த்தாப்புலையே காந்திமதி ஸ்டோர்ஸ் அப்படின்னு சொல்லி உன் தம்பிக்கு கடை ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க உங்கள் அண்ணனுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே எல்லாருக்கும் பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. நீங்கள் ஏதோ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு. நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கேனா? இப்போது கொஞ்ச நேரத்தில் உன் தம்பியோ இல்லை யாரையாவது அனுப்புவான் கடை திருப்பிழா திருப்பு விழாவுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு. நேற்று சாயந்தரம் கூட பேசும்போது இங்கே தான் கடை திறக்க போகிறோன்னு சொன்னானடி உன் தம்பி அப்படின்னு கேட்குறாங்க. ஒருவேளை அவனுக்கு தெரிஞ்சிருக்காதோ அப்படின்னு. தெரியாம தான் பல்ல காட்டிக்கிட்டு வியாபாரி கூட எல்லாம் பேசிட்டு இருந்தானா, அந்த வியாபாரிங்கெல்லாம் நம்ம கடைக்கு சரக்கு கொடுக்குறவங்க, அவங்கள எல்லாத்தையும் வளைச்சு போட்டு அவன் தொழில் பண்ண ஆரம்பிச்சுட்டான். பரவாயில்ல, அதில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஒரே வீதியில் ரெண்டு கடை, என் கடையில் அவன் வேலை பார்த்துட்டு இப்போ இன்னொரு கடை தனியாக உட்காந்துருக்கிறான் அப்படின்னா ஊரில் இருக்கிறவங்க என்ன என்னடி பேசுவாங்க, அதுக்கும் மேலே அவன் அந்த கடையில் உட்காந்துட்டு இருந்தான்னா அவன் கூட தான் அதிகமாக பழக்கம் எல்லாருக்குமே, வந்த கஸ்டமர் அத்தனை பேருமே. அப்போது அவன் கடைக்கு போவாங்களா நம்ம கடைக்கு போவாங்களா? இப்படி ஒரு துரோகத்தை உன் தம்பி எனக்கு பண்ணியிருக்க கூடாது, நான் என்னைக்காவது ஒரு துரோகத்தை அந்த குடும்பத்துக்கு நான் பண்ணியிருப்பேனா அப்படின்னு சொல்லிட்டு கதறாரு நம்ம பாண்டியன். அவருக்கு ஆதங்கமாக இருக்க தான் செய்யுது. ஆனால் பழனி போய் அப்படி பண்ணுவாரான்னு ஒரு செகண்ட் யோசிச்சிருந்துருக்கணும் எல்லாருமே. யாருமே அதை யோசிக்காம விட்டது தான் தப்பு. ஆனால் சரவணன் மட்டும் செம்ம கடுப்பில் நின்றுட்டு இருக்காரு. பாண்டியனுக்கு நல்லாவே தெரியும் பழனி அந்த மாதிரி பண்ற பண்ணக்கூடிய ஆள் இல்லைன்னு. எல்லா இடத்துலையும் அவரோட சுயமரியாதையை சீண்டிட்டே இருப்பார் ச பாண்டியன். பழக்கமாகவே அதுதான் நடக்கும். இப்போவும் அதே மாதிரி தான் பேசிட்டு இருக்காரு. ராஜி சொல்கிறாங்க, இல்லை சித்தப்பா அந்த மாதிரி பண்ணியிருக்காட்டு பண்ணி பண்ணியிருக்க மாட்டாரு மாமா, நீங்கள் யோசிங்க, கண்டிப்பாக இதில் வேற ஏதோ சூழ்ச்சி இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னப்பா நீயும் அவளை மாதிரி பேசிட்டு இருக்க அப்படின்னு. இல்லைங்க நீங்கள் யோசிங்க அப்படின்னு நம்ம கோமதியும் சத்தம் போடுறாங்க. பாண்டியன் கிட்ட எதிர்த்து பேசுகிறாங்க. ஓ அந்த அளவுக்கு ஆயிருச்சா, உன் தம்பியை நம்புவ என்ன நம்ப மாட்டேன், கண்ணால் பார்த்துட்டு வர்றவ நான் என்ன பொய்யா சொல்கிறேன் அப்படின்றாரு. அப்போ பார்த்து நம்ம பழனி வீட்டுக்கு ஓடி வராரு. டேய் சொல்லுடா, நீயாவது சொல்லுடா அப்படின்னு சரவணன் கிட்ட கோமதி கேட்கும்போது ஆமாம்மா கடை திறந்துருக்குறாங்க அப்படின்னு மட்டும் சொல்கிறாங்க. அப்போ பழனி உள்ளே வராரு. வரும்போது அக்கா மச்சான் நான் சொல்கிறது என்னன்னு கேளுங்க, ஒரு நிமிஷம் எனக்கு நேரம் கொடுங்க, நான் பே என்ன நான் பேசுகிறத கேளுங்க, என்னை பேச விடுங்க அப்படின்னு எது ஏதோ பேசுகிறாரு. அவர் பேசுகிற எதையுமே காது கொடுத்து கேட்கறதுக்கு இவங்க தயாராக இல்லை. ரொம்பவே அவமானப்படுத்திடுறாங்க. டே போதும் நிறுத்துடா துரோகி, இப்படியெல்லாம் முதுகில் குத்தக்கூடாதுடா, யாராக இருந்தாலும் எங்கிட்டயே இருந்துட்டு எங்கிட்டயே தொழிலை கற்றுக்கிட்டு இப்போ எங்கிட்ட இருக்கிற ஒவ்வொ ஒட்டுமொத்த வியாபாரிகளையும் உன் கடைக்கு சரக்கு போகிறது கூப்பிட்டுக்கிட்ட வியாபாரிங்க பிரச்சனை இல்லை, அவங்க தொழிலுக்காக உங்ககிட்டயும் சரக்கு கொடுப்பாங்க எனக்கும் கொடுப்பாங்க, அதில் கூட பிரச்சனை இல்லை. ஆனால் கடையிலேருந்து ஒவ்வொரு கஸ்டமரையும் உன் பக்கம் இழுத்து வச்சிருந்த, இப்போ நீ கடை திறந்ததுக்கப்புறம் எல்லா கஸ்டமர்ஸும் உன் கடைக்கு தானடா வருவாங்க, பாண்டியன் ஸ்டோர்ஸோட பிராண்டே நீ தானடா, நீ தானே அந்த கடைக்கு எல்லாமே பண்ணிக்கிட்டு இருந்த, இப்போது நீ தனியாக கடை ஆரம்பித்தா என் கடை அவ்வளவு தானே, அதுவும் எவ்வளோ திமிரு இருந்தால் என்ன நினப்பில் நீ என் கடைக்கு எதிரில் கடை திறந்திருப்ப, அப்படி என்னடா உனக்கு நான் துரோகம் பண்ணிட்டேன், என் மேலே உனக்கு அவ்வளோ என்னடா கோவம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் ஏக வசனம் பேசுறாரு. டே பழனி என்னடா காரியம் பண்ணியிருக்கிற அப்படின்னு. அக்கா மச்சான் தான் ஏதோ தப்பா புரிஞ்சிருக்கிறாரு, தயவு செஞ்சு நீயாச்சும் நான் சொல்றதை கேளுக்கா அப்படின்றாங்க. என்னடா கேட்கறது, நீ பண்ணது தப்பு தான்டா, நீ துரோகிடா அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு மேல தேவையில்லாம இங்க பேசிட்டு நிக்காத, மரியாதை இங்கிருந்து கிளம்பிப்போ அப்படின்னு. மச்சான் வார்த்தை விடாதீங்க மச்சான் அப்படின்றாங்க. பழனி வந்து திருப்பி பேசுறதே பிடிக்கல பாண்டியனுக்கு. என்னடா திருப்பி பேசுற, அடிச்சிருவியோ கையை ஓங்கிடுவியோ அப்படின்னு கேட்குறாரு. நான் ஏன் மச்சான் உங்க மேல கையை ஓங்க போறேன், நீங்க ரெண்டு அடி அடிச்சிடுங்க பரவாயில்ல, எனக்கு அது வலிக்காது. ஆனா யோசிச்சு பாருங்க, எனக்கு பேசுறதுக்கு நீங்க டைமே கொடுக்கல, அட்லீஸ்ட் நான் என்ன சொல்ல வரேன்னாவது கேளுங்களேன், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் உங்களுக்கு எல்லாத்தையும் விளக்கமா சொல்றேன் அப்படின்னு. என்னடா சொல்ல போற, என்னை கட்டாயப்படுத்தி அந்த கடையில கூட்டிட்டு போய் நிக்க வச்சு சிரிக்க வச்சாங்கன்னு சொல்ல போறியா, இல்ல உனக்கு தெரியாமையே அந்த கடையை ஓப்பன் பண்ணாங்கன்னு சொல்ல போறியா அப்படின்னு. அதுதான் மச்சான் உண்மை, நிஜமாவே எனக்கு தெரியாது அங்கதான் கடை ஓப்பன் பண்ண போறாங்கன்னு. காலையில கோயிலுக்கு போயிட்டு அந்த திறப்பு விழாவுக்காக அங்க என்னை கூட்டிட்டு போய் நிறுத்தும் போதுதான் எனக்கு தெரியும் இதுதான் கடைன்னு. நான் எவ்வளவு துடிச்சு போயிட்டேன் தெரியுமா அப்படின்னு. அதான் பார்த்தனே நீ துடிச்சதை, நானும் இவனும் அங்கதான் நடந்து வந்தோம், அந்த வழியில தான் நடந்து வரும்போது நீ வியாபாரி கிட்ட அந்த முருகேசன் கிட்ட பேசிட்டு இருந்ததை நான் பார்க்கலன்னு நினைச்சிட்டு இருக்கியா அப்படின்னு கேக்குறாங்க.
ஐயோ மச்சான் அது இல்லை மச்சான், நான் என்ன சொல்றேன்னு கேளுங்க அப்படின்னு. இல்லை நீ என்ன சொன்னாலும் கேட்க முடியாது, டேய் நிறுத்துடா போதும், நீ துரோகி தான்டா அப்படின்னு கோமதியும் சொல்றாங்க. இப்போ சரவணன் இருந்துட்டு அவர் தான் ஏதோ சொல்ல வராருல்ல, அதை கொஞ்சம் காது கொடுத்து கேட்டாதான் என்ன அப்படின்னு சரவணன் கேட்குறாரு. ஆனா பாண்டியன் கேட்க மாட்டுறாரு. டேய் நிறுத்துடா, உன் மாமனுக்கு என்ன நீ வக்காலத்தா அப்படின்னு. அப்போ கதிர் இருந்துட்டு அண்ணனும் சொல்லுது, அதோ நானும் சொல்றேன், தயவு செஞ்சு அவர் என்ன சொல்ல வராருன்னு கேளுங்க, பாவம் மாமா அழுகிறாரு அப்படின்னு நம்ம கதிரும் சொல்றாங்க. ஏன் ராஜியும் சொல்றாங்க. கோமதியும் பாண்டியனும் மட்டும் அந்த விஷயத்த கேட்கறதே இல்லை, அதே மாதிரி அதே டோன்ல கத்திக்கிட்டே இருக்காங்க. அப்போது திரும்ப திரும்ப அவங்க மற்றவங்க எல்லாரும் அட்வைஸ் பண்ணும்போது நம்ம பாண்டியன், எல்லாரும் கொஞ்சம் நிறுத்துறீங்களா, என்ன முடிவெடுக்கணும்னு எனக்கு தெரியும், இந்த வீடு நான் கட்டினது, யாரை இந்த வீட்டில் இருக்க வைக்கணும்னு எனக்கு தெரியும், இங்கே பாருடா, இனிமே உனக்கும் இந்த வீட்டுக்கும் இருக்கிற ஒட்டு உறவு எல்லாமே முறிஞ்சு போச்சு, உனக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, நமக்குள்ள எந்த உறவும் கிடையாது அப்படின்னு சொல்லி வீட்டை விட்டு வெளியே போடா முதல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் மச்சான் இப்படி பேசுறீங்க, தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்கன்னு அவரு அப்படியே உடஞ்சு போயிடுறாரு பழனி. அப்போ பாண்டியன் சொல்றாரு, என்னடா உன் அண்ணனுங்க அங்கே சம்பாதிச்சு எடுத்துட்டு வந்து என் வீட்டில் கொட்டுறேன்னு சொல்றதுக்கா, இதுக்கு மேலே உனக்கு இந்த வீட்டில் இடம் இல்லை, போ உன் வீட்லயே இருந்துக்கோ, பரவாயில்லடா அந்த கடையை நான் இழுத்து மூடினாலும் பரவாயில்ல, உனக்கு இந்த வீட்டில் இடம் கிடையாது, கிளம்பு வெளியே அப்படின்னு பிடிச்சி தள்ளாத குறையா கத்துறாரு பாண்டியன். அப்போ போதும் நிறுத்துங்க மச்சான் அப்படின்னு பழனி ஒரு வார்த்தை சத்தமா பேசுறாரு. என்னடா சத்தம் போடுற என்கிட்ட அப்படின்னு கத்துறாரு. பின்னட மச்சான் என்னை பேசவே விட மாட்டீங்க, அங்கே என்ன நடந்துச்சுன்னு கேட்க மாட்டீங்களா அப்படின்னு. நான் எதையும் கேட்க தயாரா இல்லை, மரியாதையை இங்கிருந்து போன்னு சொன்னேன் அப்படின்றாங்க. நான் ஆத்திரப்பட்டு அவனை ஏதாவது பண்றதுக்குள்ள வெளியே போக சொல்ல அவனை அப்படின்னு கோமதி கிட்ட வேற கத்துறாரு. டேய் போடா இங்கிருந்து, நீ இனிமே இந்த வீட்டுக்கு வராத, கிளம்பி போ, வெளியே போ அப்படின்னு தள்ளி விட்டுடுறாங்க. நம்ம பழனியுமே அழுதுகிட்டே வெளியே போயிடுறாரு. இப்போ சரவணன் பாண்டியன் கிட்ட கேட்குறாங்க, என்னப்பா நீங்க பேசுறது எல்லாமே சரின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா, இப்போ நீங்க தப்பு பண்ணியிருக்கிறீங்க அப்படின்றாரு. அப்போ பாண்டியனுக்கு கோவம் வருது. நான் என்னடா தப்பு பண்ணேன், என்ன தப்பு பண்ணேன் அப்படின்றாரு. இப்போ நீங்க பண்ணியிருக்கிறதுக்கு பேரு ரொம்ப சரியான விஷயம்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா, ஒருவேளை மாமா சொன்னது கூட உண்மையா இருக்கலாம்ல, மாமாவை ஏன்பா நீங்க எப்பவுமே நம்ப மாட்டீங்க அப்படின்னு. நான் எங்கடா நம்பாம இருந்தேன், கடையில அடிக்கடி பணம் காணாம போகும், கேட்டா எனக்கு பண செலவுக்கு பணம் கொடுக்கறதில்ல அதனால திருடுறேன் அப்படின்னு சொல்லுவீங்க, உங்களுக்குன்னு ஒரு நியாயம் வச்சிருப்பீங்க, ஆனா திருடுறது தப்புன்னு மட்டும் உங்களுக்கு புரியாது. ஸ்கூலுக்கு போனீங்க, காலேஜுக்கு போனீங்க, அங்கெல்லாம் திருடுறது நல்ல பழக்கம்னு சொல்லி கொடுத்தாங்களாடா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லப்பா திருடுறது தப்பு தான், அது எங்களுக்குமே தெரியும், ஆனா திருடினது மாமா கிடையாதுல்ல அப்படின்னு. மாமா இல்லாட்டினா அப்புறம் எப்படிடா அடிக்கடி கடையில பணம் குறைஞ்சிச்சு அப்படின்னு. உடனே நம்ம சரவணன் மயில முறைக்கிறாங்க. என்னடா அந்த பிள்ளைய பாக்குற, மயிலு தான் திருடுச்சுன்னு சொல்ல போறியோ, மயிலுக்கெல்லாம் அந்த பழக்கம் கிடையாது அப்படின்னு. அதுதான்ப்பா உங்களுது, அதுதான் நீங்க யாரையுமே கண்ணால பார்த்து எடை போட்டுடுவீங்க, கண்ணால பார்த்தே அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு சொல்லிடுவீங்க. அதே எப்படிப்பா பழனி மாமாவை பார்த்தா திருடர் மாதிரி தெரியுது, ஆனா மயிலை பார்த்தா உங்களுக்கு திருடுற மாதிரி தெரியல, அப்படிதானே அப்படின்றாங்க. மயிலுக்கு என்ன குறைன்னு திருடணும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ பழனி மாமாவுக்கு குறை இருக்குன்னு உங்களுக்கு தெரியுது அப்படிதானே அப்படின்றாரு. டேய் என்னடா பேசிட்டு இருக்க, டேய் இவனுக்கு என்னடி ஆச்சு அப்படின்னு கோமதி கிட்ட வேற கேட்குறாரு.
நீ வேற வெந்த புண்ணுல வேல் பாய்ச்சதா, அமைதியா இரடா அப்படின்றாங்க கோமதி. மா சும்மா இருமா, கூட பிறந்த தம்பி தானே அவரு, கொஞ்சமாவது அவர் மேலே உனக்கு நம்பிக்கை இருந்துச்சாமா? அவரை போய் வெளியே போடா, உனக்கும் எனக்கும் எதுவுமே இல்லைன்னு சொல்லி அப்படி பேசுறியம்மா, கொஞ்சமாவது யோசிச்சு பாரு. உனக்கு சீரு பண்ணலைன்னு மட்டும் மாமா கிட்ட கேட்டியே, அவர்கிட்ட என்ன காசு இருந்திருக்கும்? ஒரு வார்த்தை உனக்கு தீபாவளி வருது, உனக்கு என்னடா வேணும்னு ஒரு ஒரு வருஷத்துலையாவது நீங்கள் கேட்டிருப்பீங்களா? ரெண்டு பேரும் எங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுவீங்களோ அதுதான் அவருக்கும் பண்ணுவீங்க. அவர் உங்கள் பிள்ளையா தான் நடந்துக்கிட்டாரு. ஆனால் உங்கள் பிள்ளையா நினச்சி நீங்கள் எதுவுமே பண்ணலை, அவங்க ஏதோ பண்ணுறாங்க. ஆனால் மாமா தெரியலன்னு தானே சொல்கிறாரு. நல்லா யோசிச்சு பாருங்க, ஒருவேளை மாமா அங்கே தான் கடை திறக்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சிருந்தா இந்த கடையை திறக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டு இருந்திருப்பாரா? கண்டிப்பாக வேண்டான்னு தானே சொல்லியிருப்பாரு. அவருக்கு தெரியாம தானே இது நடந்திருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன் அதுக்கு நேரம் கொடுக்க மாட்டீங்க? அட அதுக்கு மேலே பரவாயில்ல, மாமாவை வாழட்டும் விடுங்க, நம்ம கடையை இழுத்து மூடலாம். நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன், அந்த கடை ஆரம்பிச்சதுலேருந்து மாமா உங்கள் கூட தான் இருக்காரு. அந்த கடை நியாயப்படி முறைப்படி சட்டப்படி கூட அது அவருக்கு தான் போகணும். மொத வாரிசு அவர் அவர் தான் உங்களுக்கு, அவருக்கு தான் அந்த கடையை நீங்கள் கொடுக்கணும்னு நானே கூட சொல்லணும்னு நினச்சிருந்தேன் அப்படின்னு. டேய் என்னடா பேசிட்டு இருக்க அப்படின்னு கோமதி. ஏமா எப்பவுமே உங்கள் தம்பியை எந்த இடத்துல விட்டு கொடுக்காம பேசுவியே, இப்போ ஏம்மா ஏன் இப்படி ஆயிட்ட நீ? உன் தம்பி மேலே உனக்கு கூட நம்பிக்கை இல்லையா? அப்பதான் பேசுறாருன்னா அப்படின்னு. அப்போ நான் தப்பாக பேசிட்டேன்னு சொல்றியாடா? இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரொம்ப ஜாலியாக சிரிச்சுக்கிட்டு வந்து காரில் இறங்குவாங்க, அப்போ பாரு இந்த அப்பா சொன்னது எந்த அளவுக்கு உண்மைன்னு அப்படின்றாங்க. அதெல்லாம் இருக்கட்டும்டா, அது என்ன பணம் காணாமல் போனதுக்கு மயிலு தான் காரணங்கிற மாதிரி பேசுன, என்ன கதை அப்படின்றாரு. ஆமாப்பா மயிலு தான் காரணம், என்னன்றீங்க இப்போ அப்படின்றாரு. அப்பா கிட்ட பேசுறடா அப்படின்றாங்க கோமதி. அப்பா கரெக்டாக இருப்பாரு கரெக்டாக இருப்பாரு, அப்பா எது சொன்னாலும் சரியா இருக்கும்னு நினச்சதுனால தானே இப்படி பேசுறீங்க. ஆனால் உண்மையிலேயே பணம் காணாமல் போனதுக்கு மாமாவுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. பணம் காணாமல் போனதுக்கு மயிலோட அப்பா தான் காரணம், அவர் தான் பணத்தை எடுத்தாரு, நானே அதை கண்ணால் பார்த்தேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே பயங்கர ஷாக் ஆகுறாங்க பாண்டியனும் கோமதியும். என்னடா சொல்ற அப்படின்னு, சம்மந்தி மேலே பழி போடுறியா, அந்த பிள்ளையோட மனசு என்ன பாதிக்கும் அப்படின்னு. இப்போ வந்தவ இவ ரெண்டு வருஷம் முழுசாகலை, அவ மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, அந்த குடும்பத்து மேலே நம்பிக்கை இருக்கு. ஆனால் சின்ன வயசுல இருந்து அவர் உங்க கூட இருக்காரு, அவர் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லைல்ல. அவருக்கு தேவை இருந்தால் பணத்தை திருடுவாரு, அவருக்கு தேவை இருக்குது அதனால பணத்தை திருடி இருப்பாருன்னு சொல்றீங்கல்ல. அவர் அந்த தேவையை யாருப்பா பூர்த்தி பண்ணணும்? அவர் யார் வீட்டில் இருக்காரு? இங்கே தானே இருக்காரு. அந்த தேவையை நீங்கள் தானே பூர்த்தி பண்ணணும். அப்படி பூர்த்தி பண்ணால் அவர் ஏன்ப்பா திருட போகிறாரு? அம்மாவுக்கு சீர் பண்ணுறதுக்கு சுகன்யா அத்தை வீட்டிலேருந்து வந்த பணத்தை வச்சு சீர் பண்ணார், அதை கூட நீங்கள் யோசிக்கல. அந்த பணத்தை கொடுத்தா அவன் தப்பாக நினச்சிப்பான் அப்படின்னு சொல்லிட்டீங்க. உங்களுக்கு தெரிஞ்சது தான் நியாயம், நீங்கள் எடுக்கிறது தான் முடிவு இல்லை அப்படின்னு. அதுக்கப்புறம் மயிலு விஷயத்தில் நீங்கள் ஏதோ எனக்கு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டுதா பூரிப்பில் இருக்கீங்கல்ல, என்ன சங்கதின்னு சொல்லவா சொல்லவா மயிலு அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவங்க வேற பதறாங்க, வேற வழி இல்லை சொல்லித்தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. பாண்டியனுக்கு புத்தி வரட்டும் அப்படிங்கிறதுக்காக. அப்போ பாண்டியன் பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. படிப்பு விஷயத்துல, வேலை விஷயத்துல, அவ்வளோ ஏன் குழந்தை விஷயத்துல கூட பொய் சொன்னான்னு தான் சொல்றேன், நீங்க தான் நம்ப மாட்டேங்கிறீங்க. இப்போ வயசு விஷயத்துலயும் பொய் சொல்லியிருக்கிறா அப்படின்னு. என்னடா சொல்ற அப்படின்னு கோமதி கேட்கும்போது எல்லாத்தையும் டீட்டெயிலாக சொல்றாரு. பயங்கர கோவப்படுறாங்க ரெண்டு பேருமே. மயிலு என்ன அவன் சொல்றது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு, மா நம்ம வீட்டு விஷயத்த அப்புறம் பார்த்துக்கலாம், மாமா பாவம் நம்ம வருவோம்னு எதிர்பார்த்துட்டு இருப்பாரு, நம்ம போறோமா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க.
அதுக்கப்புறம் இவங்களுக்கு அதாவது கோமதிக்கும் பாண்டியனுக்கும் கொஞ்சம் மனசு இறங்குது. ஆனால் இப்போ இருக்கிற மனநிலைமையில அங்கே போக வேண்டாம், தேவையில்லாமல் எதுக்கு அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு நிற்கிறாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா சுகன்யாவும் பழனியும் வீட்டுக்கு வராங்க. அவங்க வரும்போது என்னடா திரும்ப வீட்டுக்குள்ளே வந்திருக்கிற அப்படின்னு பாண்டியன் கேட்குறாரு. இப்போ தானேப்பா இவ்வளோ தூரம் உங்களுக்கு சொன்னேன் அப்படின்னு சரவணன் கேட்குறாரு. பரவாயில்லடா, அவங்க நம்ம வீட்டில் வச்சிருக்கிறதுனால தானே அவங்களுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது, தேவையில்லை, அவன் அவங்க அவங்க வீட்டிலே இருக்கட்டும். இதோ இங்கே நிற்கிதே இந்த பிள்ளை, என் பிள்ளை மாதிரி பார்த்தேன், என் மருமகளில் ஒருத்தியாக தான் பார்த்தேன், ஆனால் அவள் அப்படி நினைக்கல இந்த வீட்டை பற்றி அப்படின்னு கோ வருத்தப்படுறாரு பாண்டியன். அப்போ சுகன்யா இருந்துட்டு, நாங்கள் ஒன்றும் இந்த வீட்டில் நிரந்தரமாக தங்குறதுக்காக வரல, எப்படியோ நீங்கள் நினச்சதை சாதிச்சிட்டிங்க, அப்புறம் என்ன, நானும் என் புருஷனும் எங் எங்களோட பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்காக வந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு வந்தீங்களா, அப்போ சரி எடுத்துகிட்டு போங்க அப்படின்றாரு பாண்டியன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பழனி எல்லா திங்ஸையும் எல்லாத்தையும் பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வெளியே நிற்கும் போது, மச்சான் அக்கா நீங்கள் ரெண்டு பேரும் எனக்கு தாய் தகப்பனாக இருந்தீங்க, எங்கள் அப்பாவு கூட நான் இருந்ததா எனக்கு ஞாபகமே இல்லை, ஆனால் உங்கள் கூட தான் நான் அதிகமாக இருந்திருக்கேன், உங்களை ஒரு தகப்ப ஸ்தானத்தில் தான் இப்போ வரையும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் திருடன்னு சொன்னீங்க, அது எனக்கு வலிச்சுது, ஆனாலும் தொடச்சி போட்டுட்டேன், பரவாயில்ல அப்பா தானே அப்படிங்கிற ஒரு மனநிலைமையில நான் இருந்தேன். எல்லா இடத்துலையுமே நீங்கள் என்ன நம்பாமல் தான் நடந்துக்கிட்டீங்க, இந்த விஷயத்துலையும் என்ன நம்பாமல் போயிட்டீங்க. அட்லீஸ்ட் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லுடா பழனின்னு ஒரு வார்த்தை கேட்டிருந்தீங்கன்னா கூட, இல்லை ரெண்டு அடி அடிச்சு என்னடா நடந்துச்சுன்னு சட்டையை பிடிச்சி கேட்டிருந்தீங்கன்னா கூட, என் பக்கம் இருக்கிற நியாயத்தையோ இல்லை எனக்கு என்ன தெரிஞ்சு தெரிஞ்சு நடந்தது, ஆக்சுவலாக அங்கே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதுக்கெல்லாம் தான் எனக்கு தகுதி இல்லைல்ல, பெத்த பிள்ளைங்களையே நீங்கள் பெருசாக பேச விட மாட்டீங்க, நீங்கள் நினைக்கிறது தான் சரி, நீங்கள் சொல்கிறது தான் சரி, நீங்கள் சொல்கிறது தான் அவங்க எல்லாரும் செய்யணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு கேரக்டர் நீங்கள். நான் அதாவது பிள்ளைங்களுக்கே அப்படின்னும் போது நான் ஒன்றும் உங்கள் பிள்ளை இல்லைல்ல, எப்படி பார்த்தாலும் நான் என் அக்காவோட தம்பி தானே அப்படின்ற மாதிரி ரொம்ப வருத்தமாக பேசுகிறாங்க. அப்புறம் மச்சான் அந்த கடை நான் இனிமேல் நடத்த மாட்டேன், கவலைப்படாதீங்க, நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன் இந்த கடை எனக்கு வேண்டாம், இந்த கடையை நீங்கள் என்ன தான் சொன்னாலும் நான் இந்த கடையில் உட்காந்து வியாபாரம் பண்ண மாட்டேன், இந்த கடை எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டேன். இருந்தாலும் உங்ககிட்ட என்ன நடந்துச்சுன்னு விளக்கிட்டு போகலாம், நீங்கள் கண்டிப்பாக வருத்தமாக இருப்பீங்க, நீங்கள் கடைக்கெல்லாம் அந்த திறப்பு விழாவுக்கெல்லாம் ஒன்றும் வர வேண்டாம்னு சொல்கிறதுக்காக தான் நான் இங்கே வந்தேன். ஆனால் நீங்கள் என்னென்னமோ பேசிட்டீங்களே மச்சான், இந்த க வீட்டுக்கும் எனக்கும் எந்த உறவும் இல்லை, இந்த குடும்பத்துக்கும் எனக்கும் எந்த ஒட்டும் உறவும் இல்லைன்னு சொல்லிட்டீங்களே, உங்களுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னா இந்த உலகத்துக்கும் எனக்குமே சம்மந்தம் இல்லை, ஏன்னா என் உலகமே நீங்கள் தான், என் அக்கா தான், நீங்கள் தான் மா மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழனி அப்படியே மண்டிட்டு அழ ஆரம்பிச்சிடுறாரு. அப்போது பழனி பாண்டியன் வந்து அவருமே கண் கலங்கிடுறாரு. பழனி அப்படின்னு சொல்லி ஓடி போய் நம்ம கோமதி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஆமாக்கா என்னோட உலகமே நீங்கள் தான், எங்கேருந்து போ அப்படின்னு சொன்னால் நான் உலகத்தை விட்டு தான்க்கா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாரு. மாமா நீ ஒன்றும் வருத்தப்படாத, நீ எங்கேயும் போகக்கூடாது, இங்கே தான் இருக்கணும், நீ வந்து என்ன இருந்தாலும் இந்த வீட்டை விட்டு போறேன்னு ஒத்துக்கவே கூடாது, அவர் ஆயிரம் சொல்லுவார், நான் இந்த வீட்டில் தான் இருப்பேன், எனக்கு இந்த வீட்டில் பங்கு இருக்குன்னு சொல்ல வேண்டியதுதானே மாமா அப்படின்னு சரவணன் வராரு. கூடவே கதிரும் வராரு. நாங்கள் ரெண்டு பேரும் இந்த வீட்டில் இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மாமாவும் இந்த வீட்டில் தான் இருப்பார், இல்லையா கவலைப்படாதீங்க, நாங்கள் மூணு பேருமே எங்கள் பொண்டாட்டியை கூட்டிட்டு கிளம்பி போயிட்டே இருக்கிறோம், நீங்களும் அம்மாவும் மட்டும் இந்த வீட்டில் இருங்க அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. இதெல்லாம் கேட்டு பாண்டியன் ரொம்ப வருத்தப்படுறாரு. ஏற்கனவே பழனி பேசினதுனால உடஞ்சு போயிட்டாரு, நம்ம தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம் பழனி அப்படின்னு.
மச்சான் இப்போ நீங்கள் அமைதியாக இருக்கிறீங்க, அதனால் என் பக்கம் இருக்கிறத நான் சொல்லிக்கிறேன். கடை ஆரம்பிக்கணும் அப்படின்னு எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க பேசினாங்க. அதுக்கு காரணம் நான் உங்ககிட்ட போய் பேசல, சுகன்யா பேசியிருக்கிறா. அவளுக்கு நான் இங்கே ஏதோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், ஏன்னா அஞ்சுக்கும் பத்துக்கும் வழி இல்லாமல் சுற்றுறேன் அப்படிங்கிற நினப்பு. எல்லாமே வீட்டில் கிடைக்குது, இருந்தாலும் அவளுக்கு கொழுப்பு, அதான் இந்த மாதிரிலாம் பண்ணி வச்சுட்டா. அதனால நான் இந்த விஷயத்த பெருசு பண்ண வேண்டான்னு அப்படியே விட்டுட்டேன். எனக்கு கடையும் வேணாம் ஒன்றும் வேணான்னு அவங்க கிட்ட சொன்னேன். ஏன்னா அவங்க எப்படியும் இதை பஞ்சாயத்தில் தான் கொண்டு போய் விடுவாங்கன்னு தெரியும். அக்கா கிட்ட இருந்து என்னை பிரிக்கணும் அப்படின்னு கங்கணம் கட்டிட்டு சுத்திட்டு இருந்தாங்க. அதுக்கு இந்த இதை வந்து ஒரு வாய்ப்பாக யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. அது மாதிரி தான் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. கடைசி வரைக்கும் என்கிட்ட கூட இதுதான் கடை, இந்த ஏரியாவில் தான் ஆரம்பிக்க போகிறோன்னு என்கிட்ட சொல்லவே இல்லை மச்சான். நான் கடை வேண்டான்னு சொன்னப்போ கூட சுகன்யா தான் அப்படி இப்படின்னு பேசி அங்கேயும் இங்கேயும் மாற்றி மாற்றி உங்ககிட்ட பேசுறதுக்கு கூட நான் யோசிச்சதுக்கு காரணம், எப்படி நான் உங்களை விட்டு போகிறது, அந்த கடையிலேருந்து சம்பாதிச்சு எடுத்துகிட்டு வந்து இந்த வீட்டில் கொடுக்க முடியுமா, இல்லை சம்பாதிச்சு எடுத்துகிட்டு போய் அவங்க வீட்டில் கொடுத்துட்டு இங்கே வந்து நான் நிம்மதியாக இருக்க முடியுமா அப்படின்னு யோசிச்சு தான் நான் வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டு இருந்தேன். அதனால தான் நான் இதை உங்ககிட்ட சொல்கிறதுக்கும் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள் அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க. பரவாயில்ல, நீங்கள் பெரியவங்க, ஆயிரம் பேசலாம், என்னை நாலு அடி கூட அடிச்சிருந்துருக்கலாம், ஆனால் எனக்கும் உங்களுக்கும் எந்த உறவும் இல்லை ஒட்டும் இல்லை, நீ வீட்டை விட்டு கிளம்புடான்னு சொன்னீங்களே அதுதான் என்னால் தாங்கிக்க முடியல அப்படின்னு சொல்லி பா நம்ம பழனி அழுகிறத பார்த்துட்டு பாண்டியனால் தாங்கிக்க முடியறதில்ல. ஓடி வந்து நெஞ்சில் சாய்ச்சிக்கிட்டு அவரும் அழ ஆரம்பிச்சிடுறாரு. கோமதியும் குற்றம் உணர்ச்சியில் அழுதுட்டு இருக்காங்க. மயிலுக்கே ஒரு மாதிரி பாவம் ஆயிடுது. ஸோ இந்த பிரச்சனை இப்போ சால்வ் ஆயிடுச்சு. பழனியை எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னாலும் கூட மயிலு விஷயத்துல பாண்டியனும் கோமதியும் என்ன முடிவெடுக்க போறாங்க அப்படிங்கிறது தான் ட்விஸ்ட்டு. ஏன்னா எல்லா உண்மைகளும் தெரிஞ்சிருச்சு. இன்னும் அந்த நகை விஷயம் மட்டும்தான், நகை விஷயமும் தெரிஞ்சிச்சு அப்படின்னா அவ்வளவுதான், டோட்டலாகவே மயிலோட எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி தான். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஒருவேளை மயில் நகை விஷயத்துல பொய் சொல்லி கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க இந்த வீட்டுக்கு அப்படின்னு சுகன்யாவுக்கு தெரிஞ்சு அது மூலமா அவங்க வீட்டுக்கு எதிர்த்த வீட்டுக்கு தெரிஞ்சா பெரிய பிரச்சனையாகும். என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி.